சவுக்கு சங்கருக்கு ஜெயிலில் போடப்பட்ட ஸ்கெட்ச் இது எதிர்பார்க்கவே இல்லையே, மோசம். அரசியல் வட்டாரம் முழுவதையும் தனது ஒரு பதிவால் அதிர வைக்கக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் ஒவ்வொரு கட்சியை குறித்த பின்புலத்தையும் கரைத்து குடித்து வைத்திருந்த பிரபல யூடியூபரும் அரசியல் விமர்சகருமான SAVUKKU SHANKAR கடந்த மே மாதம் நான்காம் தேதி பெண் காவலர்களை அவதூறாக நேர்காணல் ஒன்றில் பேசியதாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து அவர் தங்கியிருந்த இடத்தில் கஞ்சா வைத்திருந்ததாக SAVUKKU SHANKAR மீது போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் தொடர்பாக அவதூறு பரப்பினார் என பல வழக்குகள் தொடர்ச்சியாக SAVUKKU SHANKAR மீது போட அவரை கைது செய்து அழைத்து சென்ற வாகனமும் விபத்தில் சிக்கி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி SAVUKKU SHANKAR சிறையில் தாக்கப்பட்டார் என்பது குறித்த தகவல்களும் வெளிவர அதற்கேற்றாற்போல் SAVUKKU SHANKAR கையில் கட்டு போடப்பட்டிருந்தது. இதனால் சவுக்கு சங்கரின் கைது திமுகவின் வேலைதான் என்றும் தொடர்ந்து திமுகவை SAVUKKU SHANKAR விமர்சித்து திமுகவின் மூத்த அமைச்சர்கள் செய்யும் ஊழல்கள் குறித்த தகவல்களை வெளிப்படுத்தி வருவதால் தற்போது அவரை திமுக கைதுக்கு உட்படுத்தியுள்ளது என்றும் எதிர்க்கட்சிகள் தரப்பில் கூறப்பட்டது. அது மட்டுமின்றி கரூர் காந்தி கிராமம் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர் சவுக்கு சங்கரன் யூடியூபில் பணிபுரிந்து வந்த விக்னேஷ் என்பவர் பழக்கம் ஏற்பட்டு விக்னேஷ் தன் யூடியூபில் கிருஷ்ணன் என்பவர் நடத்தி வருகின்ற உணவுக்கடை குறித்து விளம்பரம் செய்தால் மிக பெரிய அளவில் தொழில் வளரும் என கிருஷ்ணனிடம் ஆசை வார்த்தைகளை கூறி சுமார் ஏழு லட்சம் ரூபாயை கிருஷ்ணன் விக்னேஷிடம் கொடுத்ததாகவும், விக்னேஷை தொடர்பு கொண்டு கிருஷ்ணன் தனது பணத்தை திரும்ப கேட்க முற்படும் பொழுது அவரை திட்டியதால் சவுக்கு சங்கரின் யூடியூபில் பணிபுரிந்த விக்னேஷ் என்பவர் மீது கிருஷ்ணன் கரூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் விக்னேஷை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியது மட்டுமின்றி அந்த யூடியூப் நிறுவனத்தின் உரிமையாளரான சவுக்கு சங்கரையும் புழல் சிறையிலிருந்து அழைத்து வந்து கரூர் கிளை சிறைக்கு அடைத்துள்ளனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக நான்கு நாள் விசாரணை மேற்கொள்ள கரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற குற்றவியல் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இப்படி ஏதேதோ காரணங்களால் தொடர்ந்து வழக்குகள் SAVUKKU SHANKAR மீது குவிந்து வர சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டதை எதிர்த்து அவரது தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கை விசாரித்த இரு நீதிபதிகள் அமர்வு இருவேறு தீர்ப்புகளை வழங்கினார்கள். இதனால் இந்த வழக்கை மூன்றாவது நீதிபதி விசாரிக்க ஆட்கொணர்வு மனுவுக்கு பதிலளிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என்ற நீதிபதி பாலாஜி உத்தரவை ஏற்றுக்கொண்டார். அதன்படி இந்த வழக்கானது நீதிபதி எம் எஸ் ரமேஷ் மற்றும் சுந்தர் மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசு சார்பில் கூடுதல் அவகாசம் கேட்கப்பட்டதை அடுத்து வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கின் உத்தரவை எதிர்த்து சவுக்கு சங்கரின் தாயார் கமலா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தார். அந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையானது இன்று நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ் மற்றும் அரவிந்த்குமார் ஆகியோர் அடங்கிய அமர்வில் வந்தபொழுது நீதிபதி சுந்தரேஷ் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். மேலும் தாம் இடம்பெறாத அமர்வு முன்பு இவ்வழக்கை பட்டியலிட தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைத்தும் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது SAVUKKU SHANKAR ஜாமீனில் வெளியே வருவதை இன்னும் தாமதப்படுத்தும் எனவும் தெரிகிறது. இப்போதைக்கு சவுக்கு சங்கரை வெளியில் விடாமல் இருப்பதே இதற்கு பின்னணி என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.